மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறித்து அவதூறாக பேசிய திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசாவை கண்டித்து பாஜக சார்பில் Chennai சிவானந்த சாலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற நிலையில் பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணம் திருப்பதி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் நாகராஜன். நாகராஜன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். குறிப்பா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அவதூறாக பேசியதாக திமுகவினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய ஆ. ராசாவை கண்டித்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்து பாஜக சார்பில் போராட்டமானது, அதாவது கண்டன ஆர்ப்பாட்டமானது அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில தமிழகத்துல பல்வேறு இடங்கள்ல நடைபெற இருந்த அந்த ஆர்ப்பாட்டத்துல, குறிப்பா Chennai யில நடைபெற இருந்த அந்த ஆர்ப்பாட்டத்திற்கும் காவல்துறையினர் வந்து அனுமதியை மறுத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில தான் வந்து Chennai சிவானந்தா சாலையில மாலை 4 மணி அளவுல நடைபெற இருந்த அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னதாகவே காவல்துறையினர் இங்கே குவிக்கப்பட்டு பேரிகார்டுகள் அமைத்து, அதே போல கைது செய்யக்கூடிய வாகனங்கள் அனைத்தையும் நிறுத்தி வைத்து முன்கூட்டியே ஏற்பாடு செய்திருந்தனர். ஏற்கனவே பாஜகவினுடைய Chennai மத்திய Chennai கிழக்கு மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய கிரி ஏற்கனவே கைது செய்யப்பட்டு திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய சமுதாய கூடத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக இங்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வந்து கொண்டிருந்த ஒவ்வொருவருமே காவல்துறையினர் வந்து கைது செய்யக்கூடிய நடவடிக்கையில ஈடுபட்டிருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியாக தான் வந்திருந்த பாஜகவுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய நாராயணன் திருப்பதி வந்து காரை விட்டு இறங்கிய நிலையில் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளிக்கக்கூடிய
போலீஸ் அராஜகம் ஒழிக. ஆராஜா கேவலமாக
இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சரை முட்டாள்னு பேசுறாங்க. ஆனா இங்க போலீஸ் வந்து அராஜகமாக எல்லாரையும் தள்ளி விடுகிறது. என்ன ஆட்சி?
இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சரை முட்டாள்னு பேசுறாங்க. ஆனா இங்க போலீஸ் வந்து அராஜகமாக எல்லாரையும் தள்ளி விடுகிறது. என்ன ஆட்சி?
மத்திய உள்துறை அமைச்சர் குறித்து அவதூறாக பேசியதற்கு பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் நாகராஜன். நாகராஜன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அவதூறாக பேசியதற்காக திமுகவினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய ஆ ராசா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கையுடன் பாஜக சார்பில் தமிழகம் எங்கும் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம், அதாவது கண்டன ஆர்ப்பாட்டமானது அறிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக Chennai யில பாக்குறப்ப Chennai யில 7 இடங்கள்ல இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில காவல்துறை தரப்புல இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி ஏற்கனவே மறுக்கப்பட்டிருந்த சூழல்ல Chennai சிவானந்தா சாலையில பாஜகவுடைய மாநில துணைத் தலைவர் நாராயண திருப்பதி தலைமையில இந்த ஆர்ப்பாட்டமானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஏற்கனவே ஒரு 3 மணி சமயத்திலேயே பாஜகவினுடைய மத்திய Chennai கிழக்கு மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய கிரி இந்த பகுதிக்கு அதனை ஆர்ப்பாட்டத்தினுடைய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்த சூழலில் அவர் கைது செய்யப்பட்டு Chennai திருவல்லிக்கேணியில இருக்கக்கூடிய தனியார் மண்டபம், அதாவது சமுதாய கூடத்துல அடைக்கப்பட்டிருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்து கொண்டிருந்த ஒருவர் இருவராக அடுத்தடுத்து காவல்துறையினர் அவர்கள் காவல் கைது நடவடிக்கை ஈடுபட்டிருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியா இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருந்த பாஜகவினுடைய மாநில துணைத் தலைவர் நாராயண திருப்பதி காரை விட்டு இறங்கிய உடன் செய்தியாளர்களுக்கு மத்தியில் பேட்டி அளிப்பதற்கு முயற்சி செய்தார். உடனடியாக காவல்துறையினர் கண்டு கொண்டு நாராயண திருப்பதியை வலுக்கட்டாயமாக கைது செய்யக்கூடிய காட்சிகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நாராயண திருப்பதியை முற்றிலுமா ஒரு கைதியை கைது செய்வது போல இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட விடாமல் நாராயண திருப்பதி மற்றும் 10க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் அவருடன் வந்திருந்தார்கள். ஆ ராசா அவருடைய புகைப்படம் வைத்துக் கொண்டு அவரை துரோகி ஆ ராசா, அவரை கைது செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களை எழுப்பி வந்திருந்தனர். அவர்கள் அனைவருமே குண்டுகட்டாக காவல்துறையினர் கைது செய்து இந்த கைது வாகனத்தில் ஏற்றி திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடத்தில் வைத்திருப்பதற்காக அழைத்து சென்றிருக்கின்றனர். அதே போல இன்னும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வரக்கூடிய பாஜகவினர் ஒருவர் இருவராக இருந்தாலும் சரி காவல்துறையினர் கைது நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து.
விவரங்களுக்கு நன்றி நாகராஜன்.
சார் கொஞ்சம் இருங்க, எவ்வளோ அவசரப்படுறது? ஏன் இது கை வைக்காதீங்க, கை வைக்காதீங்க, ஏன் கை வைக்கிறீங்க?
சார், கொஞ்சம் இருங்க, எவ்வளோ அவசரப்படாது. ஏன் நீ?